ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி. சுத்தம் என்பதற்கு கிரேக்க வார்த்தையில் இவ்வாறாக இருக்கிறது, வேறு எந்த காரியங்களிலும் கலவாமல் இருப்பது. உதாரணத்துக்கு நாம் பார்க்கிறதான பொழுது, சுத்தமான தங்கமானது வேற எந்த உலோகத்துடனும் அது கலவாது. சுத்தமான பால் தண்ணீரில் கலவாமல் இருப்பது போன்ற காரியங்களாகும். சுத்தம் என்பது வெளிப்புறத்தில் மாத்திரமல்ல, உள்ளான இருதயத்திலே சுத்தம் உண்டாக வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருமுறை பரிசேயர்களை பார்த்து அவர் சொல்லுகிறதான பொழுது, மாயக்காரராகிய பரிசேயரே, வேதபாரகரே, உங்களுக்கு ஐயோ, வெள்ளடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புலம் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தங்களினாலும் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இருதயத்திலிருந்து தான் பொல்லாத சிந்தனைகள் உண்டாகிறது என்று வசனம் சொல்லுகிறது. எப்படி எனில், மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் உபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி மார்க் எழுதின சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம். எந்தெந்த வகையில் சுத்தம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை விரும்புகிறார் என்றால், நாட்களை ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளை, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உடல் ரீதியாக சுத்தம் காணப்பட வேண்டும். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல வேண்டும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய நடக்கையில் சுத்தம் காணப்பட வேண்டும். அந்தபடி நீங்கள் வேசு மார்க்கத்துக்கு விலகியிருந்து என்று அங்கே தெசலோனிக்கே நிருபத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்று தொலைக்காட்சியிலிருந்து சமூக வலைத்தளங்கள் வரை முழுவதுமாக வேசு மார்க்கம் நிறைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் இவற்றிலிருந்து விலகி பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். மாத்திரமல்ல, நம்முடைய சிந்தையிலே பரிசுத்தம் உண்டாக வேண்டும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. சிந்தனையில் விபச்சாரம், பார்வையில் விபச்சாரம், பேசுவது விபச்சாரம் போன்றவை நம்மை நம்முடைய இருதயத்தை அது தீட்டுப்படுத்தும். அதனால் நம்முடைய இருதயத்தை நாம் பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மாத்திரமல்ல, நம்முடைய பேச்சுக்களில் பரிசுத்தம் உண்டாக வேண்டும். நம்முடைய வார்த்தைகளை பரிசுத்தம் உண்டாக வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதை கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும் என்று பேசுங்கள் என்று எபேசியர்கள் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய தொழிலில் வேலையில் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அநியாய சம்பாத்தியம், கள்ளத்தராசு போன்றவை கர்த்தரிடத்திலிருந்து நம்மை பிரித்து விடுகிற பிரித்து விடுகிறதாய் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, சுத்தமான இருதயத்தை சுய பலத்தால் நாம் உண்டாக்கி கொள்ள முடியாது. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக இருதயத்தில் சுத்தம் என்பது பரலோக ராஜ்யத்தில் செல்வதற்கு ஒரு முன் நிபந்தனையாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இருதயம் சுத்தமாக இருக்கும் என்றால் மோசே போல நம் தேவனை தரிசிக்கும் சிலாக்கியத்தை பெறும்படியான ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது போல இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நாட்களை கர்த்தரை தரிசிக்க வேண்டுமா? அவரை அவரிடத்தில் நாம் விண்ணப்பிக்கிறதான பொழுது நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமா? நாட்களில் நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தம் உண்டாக வேண்டும். இருதயத்தில் பரிசுத்தம் உண்டாக வேண்டும் என்றால் நம்முடைய உடல் ரீதியாக பரிசுத்தம் உண்டாக வேண்டும். நம்முடைய நடக்கையிலே பரிசுத்தம் உண்டாக வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே பரிசுத்தம் உண்டாக வேண்டும். நாம் பேசுகிறதான ஒவ்வொரு வார்த்தையிலும் பரிசுத்தம் உண்டாக வேண்டும். நாம் செய்கிற தொழிலிலே பரிசுத்தம் உண்டாக வேண்டும். இப்படி இருந்தால் மாத்திரம்தான் கர்த்தரை முகமுகமாக தரிசிக்க முடியும். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்கு அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை நீ தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே தாழ்த்துவோம். தேவ கிருபை உங்களை வழிநடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல வார்த்தையில கொடுக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் தம்முடைய மலை பிரசங்கத்திலே பயன்படுத்துதான வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறோம். கர்த்தாவை தியானிப்பது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் உண்டாக வேண்டும் அப்பா. அதற்காக நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்மை பின்பற்றி வருகிற எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் பரிசுத்தம் உண்டாகட்டும். நீதியுள்ள தேவனை தரிசிக்கிற எங்களுடைய வாழ்க்கையில நீதி உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் முழுவதும் அப்பா நீர் பரிசுத்தராக இருப்பது போல நாங்களும் பரிசுத்தராக இருந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்துவீராக. நிச்சயமாக ஆண்டவரே, எங்களுடைய சரீரமானாலும் சரி, எங்களுடைய வார்த்தையானாலும் சரி, எங்களுடைய நடக்கையானாலும் சரி, எங்களுடைய செய்கையானாலும் சரி, சகலவற்றிலும் நாங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்வதற்கு தகப்பனே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.